ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய நட்சத்திர தாரை பலன். இன்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு வழிபாட்டுக்குரிய நாள். இன்று ஜென்மத்தாரை. இன்றைய பொது பலன்: தலைவலி, மனதுக்கு தாபம், வீட்டை விட்டு வெளியில் திரிதல், அதிகாரிகளுடன் பகைவர்களுடன் சண்டை சச்சரவுகள், அகால போஜனம், மனக்குழப்பம், சோம்பல் மற்றும் நிம்மதியின்மை. இன்று புது முயற்சிகள், முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது உத்தமம். உங்கள் வழக்கமான வேலை, தொழில், அலுவல்கள் ஈடுபட தடையேதுமில்லை. இன்று செய்யக்கூடாதவை: முடிவெட்டுதல், முகசவரம் செய்தல், எண்ணெய் தேய்த்து குளித்தல், புலால் உண்ணுதல், கணவன் மனைவி இடையே சேர்க்கை கூடாது. அனைத்து வித சுபகாரிய நிகழ்ச்சிகள் தவிர்ப்பது உத்தமம். வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை கூடாது. இன்று வழிபாட்டுக்குரிய நாள். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, கோயில்கள் செல்ல, நேர்த்தி கடன்கள் செய்ய, தான தர்மங்கள் செய்ய, மந்திர உச்சாரணங்கள் செய்ய, விரதம் இருக்க சிறந்த நாள்.